விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம இங்கே திருநெல்வேலி மாவட்டத்தில் கிருஷ்ணாபுரம் அதுக்கு அருகாமையில் ஒரு ஒன் ஹெச்பி சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம் நம்மளோட சேனலில் இருக்கிற வீடியோக்களில் நீங்கள் நிறைய பார்த்துருக்கலாம் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம நிறைய குறைவான விவசாய நிலங்கள் இருக்கக்கூடியதான இடங்களுக்கு இது போன்றதான ஒன் ஹெச்பி சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷன் வந்து நிறைய பண்ணி கொடுத்துருப்போம் இப்போ இந்த இடத்துலையுமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப குறைவான விவசாய நிலம் தான் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா காமண்ட் சோர் போட்டு கேட்டு போட்டு இருக்குது இந்த லேண்டுக்குன்னு சொல்லி தனியாக ஈபி வாங்கிறது அப்படின்றது ஒரு ரொம்ப ரேராக இருக்கிற சூழ்நிலையில் நம்ம இது போன்றதான ஒரு ஒன் ஹெச்பி சோலார் வாட்ரு பம்ப் சிஸ்டம் வந்து இந்த ஒரு இருபது சென்ட்டு முப்பது சென்ட்டு இடத்த வந்து முழுசுமே ஒரு தோட்ட அமைப்பாக நம்ம மாற்றிக்க முடியும் ஒரு கார்டன் போன்றதான அமைப்பாக நம்ம மாற்றிக்க முடியும் ஸோ அதுக்கு தேவையான தண்ணீரை எடுத்து கொடுக்குற வகையிலான ஒரு ஒன் ஹெச்பி சோலார் வாட்ரு பம்ப் சிஸ்டம் தான் அந்த இடத்துல பண்ணியிருக்கிறோம் போல எங்களோட ப்ராஜெக்டில் ஒரு சோலார் பேனல் மவுண்ட் பண்ணுறதுக்கான அந்த ஜிஏ ஸ்ட்ரச்சர் அமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஏழடி உயரம் கொண்டதாக அமைச்சு கொடுக்குறோம் இந்த இடத்துல மிகவும் குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் பயன்படுத்தி இருக்கிறோம் ஃபோர் ஃபிஃப்டி வாட்ஸில் மூணு பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம் இந்த இடத்துக்கு தேவையான பைப்பு கயிறு கேபிள் மோட்டார் கண்ட்ரோலர் சோலார் பேனல் ஸ்ட்ரக்சர் ஏ டு செட் எல்லாமே ஃபுல்ஃபில்லாக அந்த ப்ராஜெக்ட் நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம் ஓவரால் டோட்டலாக அந்த இடத்துல இரநூத்தொம்பது அடி போர்வல் ஆலம் இருக்குது இரநூறு அடி மோட்டரு இறக்கி கொடுத்து ஒரு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தான் அந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம் எங்களோட சோலார் வாட்ரு பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு மூன்று வருட உத்தரவாதம் கொடுக்குறோம் சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதத்தோடு பண்ணி கொடுக்குறோம் இரநூறு அடிக்கான போர்வெல் ஆழத்துல இருந்து இந்த விவசாய இடத்துக்கு அதாவது இந்த குறைவான விவசாய நிலத்துக்கு தேவையான இந்த ஒன் ஹெச்பிக்கான சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷன் மூலமாக ஒரு ஒரு இன்ச்சிக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம் போல் பார்த்தீங்கன்னா பத்து சென்ட்டு இருபது சென்ட் முப்பது சென்ட் அரை ஏக்கருக்கு உட்பட்டதான விவசாய இடங்களில் முந்நூறு அடி வரைக்கும் ஒரு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் ஏ டு செட் ஒரு கம்ப்ளீட் செட்டப்பை நம்ம பண்ணி கொடுக்குறோம் எங்களோட கண்ட்ரோலரில் ட்ரெயர் கட் ஆஃப் இருக்குது மொபைல் ஆன் ஆஃப் இருக்குது இது போன்றதான ஒரு சிறப்பு அம்சங்களோட தான் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் இது பார்த்திங்கன்னா இடிட்டிங் போஸ்ட்டு அதுக்கான கிரவுண்டு எரித்திங் சிஸ்டம் ஸோ இந்த ப்ராஜெக்ட் காம்போவா ஒரு சேஃப்டி தரப்பில் பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக பண்ணி கொடுக்குறோம் இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் கிருஷ்ணாபுரம் அதுக்கு அருகாமையில் தான் அந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு இதுபோல் உங்களோடய விவசாய இடத்துலேயும் சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக அமைப்பதற்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம் நன்றி